வணக்கம். நான் டாக்டர் அனிதா, மதுரையிலேருந்து Mangaiyarkarasi College of Arts and Science for விமெனில் உதவி பேராசிரியராக பணிபுரிகிறேன். மேலும் தொழில் முனைவோர் அமைப்போட கோஆர்டினேட்டராகவும் இருக்கேன். கடந்த 3 வருஷமாக இடிஐயோடு இணைந்து நிறைய ப்ரோக்ராம்ஸ் வந்து நாங்கள் காலேஜஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதில் ஒரு வாய்ப்பாக வந்து எஸ்ஐடிபியில் மென்டாராக பணிபுரியறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சது. ஸோ SIDP program அப்படிங்கிறது ஸ்கூல் இன்னோவேஷன் development ப்ரோக்ராம். பள்ளி மாணவர்களுக்கான புத்தாக்க நிறுவனம் பண்ணுறது, ஒரு அவங்களுடைய பிஸ்னஸ் ஐடியாவை வந்து நம்ம டெவலப் பண்ணுறதுக்கான ஒரு ப்ரோக்ராம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது government and government aided school students வந்து அவங்களோட ஐடியாஸை வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறாங்க. ஒரு 3 தரப்பான எவாலுவேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு 3லேருந்து 5 டீம்ஸை வந்து Mentor கையில், அதாவது எங்கள் கையில் வந்து கொடுக்குறாங்க. ஸோ மென்டாரிங்கில் நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னோம்னா ஐடியேஷன், ப்ரோட்டோடைப்பிங் அண்ட் ப்ரெசன்டேஷன், இந்த 3 வகையில் குழந்தைகளை வந்து நாங்கள் ரெடி பண்ணுறோம். பள்ளி மாணவர்களை வந்து நாங்கள் ரெடி பண்ணுறோம், தயார்படுத்துகிறோம். ஸோ இந்த ஐடியேஷனில் என்ன அப்படின்னா, என்ன ப்ராசஸ் பண்ணுறோம் அப்படின்னோன்னா, கைட் டீச்சர்ஸோடு இணைந்து, மாணவர்களோடு இணைந்து அவங்களோட ஆலோசனை பண்ணி அவங்களோட ஐடியாஸை வந்து நல்ல ஒரு வளர்ப்பு நிலைக்கு கொண்டு வரதுக்காக முயற்சி பண்ணுறோம். ஸோ இந்த ஐடியேஷனில் வந்து அந்த அவங்களோட ஐடியாவில் நிறைய மாற்றங்களை வந்து ஏற்படுத்துகிறோம். எதெல்லாம் சேர்க்கலாம், எதெல்லாம் அதுலேருந்து எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி பண்ணிவிட்டு ஐடியாவை நல்லா ரிஃபைன் பண்ணுறோம். மாணவர்களுக்கு அவங்களுடைய ஐடியாவில் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கும் கிளாரிட்டியும் ஏற்படுத்துகிறோம். ஸோ ரெண்டாவது ஸ்டேஜ் பார்த்திங்கன்னா ப்ரோட்டோடைப்பிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ப்ரோட்டோடைப்பிங்கில் அவங்களோட ஐடியாவை வந்து பிஸ்னஸ் மாடலாக கன்வெர்ட் பண்ணுறோம். ஸோ பிஸ்னஸ் மாடலாக கன்வெர்ட் பண்ணும்போது 4 விஷயங்கள் வந்து தேவை. என்ன அப்படின்னா, எவ்வளோ அமௌண்ட்டு அந்த பிஸ்னஸ்க்கு நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும், எவ்வளோ மிஷினரிஸ் வேணும், என்ன மாதிரி ரா மெட்டீரியல்ஸ் ப்ரொக்யூர் பண்ணணும், எவ்வளோ வந்து மேன் பவர் அதுக்கு தேவைப்படும், இந்த மாதிரி விஷயங்களை அடிப்படையாக வச்சு அவங்கள ப்ரோட்டோடைப் ரெடி பண்ண சொல்கிறோம். ஸோ ப்ரோட்டோடைப்பிங் முடிஞ்சதுக்கப்புறம் ப்ரெசன்டேஷன்ஸ்க்கு மாணவர்களை வந்து தயார்படுத்துகிறோம். ப்ரெசன்டேஷன் வந்து நடுவர்கள் மத்தியில் நடக்கும். ஸோ ப்ரெசன்டேஷனில் மாணவர்களுக்கு வந்து ஒரு 5 விஷயங்களை வந்து மனசில் வச்சுக்க சொல்கிறோம். அதாவது அவங்களோட ஐடியா வந்து நாவல்ட்டி, புதுமையாக இருக்குதா, யூஸ்ஃபுல்னஸ், உபயோகமானதா, மூணாவது வந்து ஃப்ளெக்சிபிலிட்டி, அது அந்த ஐடியா வந்து சாத்தியமானதா, நாலாவது சஸ்டைனபிலிட்டி, அந்த ஐடியா நிலைப்புத்தன்மை கொண்டதா, ஐந்தாவது ஸ்கேலபிலிட்டி, அது வளரும் தன்மை கொண்டதா. இந்த 5 ஃபேக்டரையும் வச்சு மாணவர்களை வந்து அவங்களோட ஐடியாவை ப்ரெசென்ட் பண்ண சொல்கிறோம். மேலும் அந்த ப்ரோட்டோடைப், அந்த பிஸ்னஸ் ஐடியாவானது இம்ப்ளிமெண்ட் ஆச்சுன்னா அதை வந்து எப்படி மார்க்கெட் பண்ணலாம், எப்படி சேல்ஸ் பண்ணலாம், என்ன மாதிரி அந்த ப்ராடக்ட்டுக்கு வந்து ப்ரைஸஸ் வைக்கலாம் அப்படிங்கிற ஐடியாஸும் கொடுக்குறோம். ஸோ மாணவர்கள் அவங்களுடைய ப்ரெசன்டேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் வெளியில் வர்றாங்க. ஸோ இந்த 3 லெவல்லையும் வந்து ஐடியேஷன், ப்ரோட்டோடைப்பிங் அண்ட் ப்ரெசன்டேஷன், இந்த 3 விஷயத்துலையும் ஒரு மென்டாராக எங்களுடைய வேலையை வந்து நாங்கள் பார்க்குறோம். ஸோ இது என்ன பெரிய விஷயம் அப்படின்னம்னா, ஒரு தொழில் முனைவு அப்படிங்கிறது வந்து ஒரு 20 வயசுக்கு தான் தெரியணும், 23 வயசுல தான் ஆரம்பிக்கணும் இல்லாமல் 6வதுலேருந்து 12வது வரைக்கும் படிக்கிற அரசு மற்றும் அரசு சார்ந்த பள்ளி மாணவர்கள் இதை வந்து பண்ணுறாங்க.
ஸோ அப்போ அவங்களோட மைண்ட் வந்து ரொம்ப யங்காக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நிறைய புதுமையான விஷயங்களை யோசிப்பாங்க. யோசிக்கிறதோடு நிப்பாட்டாமல் அந்த விஷயங்களை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கும் எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கும் நம்ம தமிழ்நாடு அரசு எடுத்த அந்த முனைவு SIDP அப்படிங்கிறது மிகப்பெரிய உதவியாக இருக்குது. மேலும் அரசு மாணவர்கள் வந்து இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கண்டிப்பாக அவங்க வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய சாதனைகளை வந்து புரிவாங்க. ஸோ ஆஃப்டர் 12க்கு அப்புறமுமே அடுத்தடுத்த ஸ்டேஜில் வந்து காலேஜஸ் போனதுக்கு அப்புறமே EDI வந்து அதை கண்டினியூ பண்ணுது. கண்டினியூ பண்ணி அவங்கள ஒரு தொழில் முனைவோராக ஆக்கிறதுக்கான வாய்ப்புகளை வந்து வழங்குது. நன்றி.